இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் உங்கள் கவலைகளை எல்லாம் அகற்றி தேவனுக்குள் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக. இந்த நாளில் தியானிப்பதற்காக நாங்கள் எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா எழுதின புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லுது: மிகவும் அற்பமான காரியம் முதலால் உங்களால் செய்யக்கூடாதிருக்க மற்றவர்களுக்காக நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? அன்பானவர்களே, இங்கே தேவன் கவலையை குறித்து பேசுகிறார். அன்பானவர்களே, கவலையை தேவன் மிகவும் அற்பமான ஒரு காரியம் என்று சொல்லுகிறார். அற்பமானவைகளை செய்யும்படியாக தேவன் உங்களையும் என்னையும் மீட்டுக் கொள்ளவில்லை. தேவன் தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி தம்முடைய ஒரே பேரான குமாரனை உங்களுக்காக எனக்காக விலக்கிரயமாய் கொடுத்து வாங்கினதன் நோக்கம் அற்பமான காரியங்களை நீங்களும் நானும் சிந்தித்துக் கொண்டிருப்பதற்காக அல்ல. கவலை என்பது மிகவும் அற்பமானது. இந்த கவலையை கூட விட்டுவிடக் கூடாது இருக்க என்றுதான் அங்கே தேவன் சொல்லுகிறார். அன்பானவர்கள், நீங்க கேட்கலாம், எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும் என்று சொல்லி. அன்பானவர்களே, கவலைப்படுவதனால ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில நடக்கப் போவதில்லை. கவலைகள் நம் வாழ்க்கையில வராமல் இருப்பதில்லை. அநேகங்களை குறித்த கவலை நம் வாழ்க்கையில வருகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், கவலையை நீங்கள் பார்க்கிற விதமாய் பார்க்க பழகும் பொழுது கவலைகளை மேற்கொள்ள உங்களுக்கு முடியும். சிலர் சொல்வாங்க, நான் ஒரு சின்ன கவலை, பெரிய கவலை, கவலையில சின்ன கவலை பெரிய கவலை என்று ஒன்றுமே இல்லை. கவலை கவலைதான். இந்த கவலை உங்களை பலவீனப்படுத்தும். அன்பானவர்களே, அந்த நேரத்தில் நீங்கள் நினைக்க வேண்டிய ஒரு காரியத்தை நீங்கள் இன்றைக்கு செய்ய பழகுங்கள். நீங்கள் கவலை உங்கள் வாழ்க்கையில உண்டாகும் பொழுது தேவன் உங்களை கொண்டு செய்ய போகிற அற்புதமான காரியங்களை சிந்தித்து பாருங்கள். அன்பானவர்களே, உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்பதுதான் உங்கள் கவலை. ஆனால் தேவனால உங்களை கொண்டு எல்லாம் செய்ய முடியும் என்பதுதான் தேவன் கொடுக்கிற மிகப்பெரிய தெளிவு. உங்களால் ஒன்று முடியாது என்பது உண்மை, என்னால ஒன்று முடியாது என்பது உண்மை. ஆனால் பலவீனமான என்னை கொண்டு ஒன்றும் செய்ய முடியாதென்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிற என்னை கொண்டு தேவன் அற்புதமானவைகளை செய்ய வல்லவர். அன்பானவர்களே, ஆனபடினால இன்றைக்கு கவலைப்படுவதை நிறுத்துங்க. எப்பொழுது கவலை உங்கள் வாழ்க்கையில வருகிறதோ அப்பொழுது தேவன் உங்களை கொண்டு செய்ய போகிற அற்புதமானவைகளை, அதிசயமானவைகளை சிந்தித்து பாருங்க.
நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற கவலை அப்படியே அற்று போய்விடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கவலையோடு அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் இந்த காலை பொழுதுல செபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களால் இதை செய்ய முடியவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீர் சொல்லுகிற காரியம், என்னால அது முடியும், அது உன்னை கொண்டு என்னால் அதை செய்ய முடியும் என்று சொல்லுகிற தெளிவை இந்த காலை பொழுதுல இவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அவருடைய வாழ்க்கையில தோல்வியான ஒவ்வொரு பகுதியையும் தேவரீர் இவர்களை கொண்டு நீர் வெற்றியாக மாற்றுகிறபடினாலும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை பொழுதுல இவர்கள் தோல்வியை சந்தித்த எல்லா இடங்களையும் உம்மை கொண்டு வெற்றியை பெற்றுக் கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.